என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா சம்மனசுகள் யார், சம்மனசுகள் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சம்மனசுகள் அப்படின்னாலே மாசு மறுவற்றவர்கள், பாவமே இல்லாதவர்கள், கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். நம்மளும் கடவுளால் படைக்கப்பட்டவங்க தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இங்கே எப்படின்னா, ஒரு மனிதனை தான் கடவுள் படைச்சாரு. மனிதன்லேருந்து நிறைய பேர் அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆனால் இங்கே சம்னசுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு சம்னசையும் ஆண்டவர் தான் படைப்பார். ஒவ்வொரு சம்னசும் புனிதமானவருங்க. அவங்களுக்கு பாவம்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்டவங்க தான் சம்னசுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வானத்தில் முதல்ல கடவுளோடு சேர்ந்து சம்னசுகள் தான் கூட்டமாக இருந்தாங்களாம். அவங்கள ஒம்பது பேர் ஆர்ச்சேஞ்சல்னு நம்ம சொல்கிறோம். அவங்க தான் பெரிய சம்னசு, அதிதூதர்கள். மிக்கேல் சம்னசு, ரஃபேல் சம்னசு, கப்ரியேல் சம்னசு, இன்னும் ஆறு பேர் இருக்காங்க. இவங்களை இந்த ஒம்பது பேரை தான் அதிதூதர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மித்த சம்னசுகள் எல்லாம் குட்டி குட்டி சம்னசுகள். இது மாதிரி ஆண்டவர் வந்து அவர் கூட சந்தோஷமா அவரோட புகழை பாடிட்டே இருப்பாங்க. அவங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அந்த காலகட்டத்தில் தான் லூசிஃபர் பயங்கரமாக அவன் ஒரு இன்டெலிஜென்ட், அப்படிப்பட்ட அந்த இன்டெலிஜென்ட்டான ஒரு அழகான அந்த லூசிஃபர் சம்னஸுக்கு கர்வம் வந்துச்சு. அந்த கர்வத்தால தான் கடவுளோட பிளேஸ்க்கு அவன் வரணும்னு அவன் ஆசைப்பட்டான். அதனால தான் வானத்தில் போர் நடந்துச்சு. மிக்கேல் சம்னசு வந்து சம்னசு கூட்டத்துக்கு அதிபதியாக இருந்து போர் புரிஞ்சாரு. இந்த பக்கம் லூசிஃபர் கூட சில பேர் வந்து சேர்ந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த போர்ல தான் லூசிஃபரை மிக்கேல் சம்னஸை வீழ்த்தி அவனை கீழே பாதாளத்துக்கு தள்ளிட்டாரு. இப்போ அவங்க தான் பிசாசு கூட்டமா நம்மளை அழிக்கிறதுக்காக, ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதர்களை அழிக்கிறதுக்காக அவங்க தினம் தினம் நம்மளோட வேலைகளுக்கு இடைஞ்சலை கொடுத்து, நம்மளோட ஆன்மாவை கெடுத்து, நம்மளை நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்கும் போதும் அவங்களுக்காக ஏற்கனவே ஒரு சம்னஸை தயாரித்து வச்சிருப்பாரு. அதாவது அவர் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த சம்னஸை அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக கொடுப்பார். அதாவது அந்த ஆன்மா, அந்த குழந்தையோட ஆன்மா ஆண்டவரோட பார்வையில விலையேற பெற்றது. ஒரு ஒரு மனுஷனும் அப்படிதான். கடவுள் ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போதும் அப்படிதான் ஒரு சம்னஸை அவங்களுக்கு துணையாக கொடுக்குறார். ஆனால் அவங்க பேசுறது நம்ம காதில் கேட்காது, நம்மளோட மனசுக்கு புரியும். அவங்க ரொம்ப அமைதியாக, ரொம்ப சாஃப்டாக நம்ம தப்பு செய்யும்போது எடுத்து சொல்லுவாங்க, இது ரைட் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு காட்டுவாங்க.
அவங்களோட குரலுக்கு நம்ம எப்போ செவிசாய்ச்சி நடக்கிறோமோ அப்போ தான் அந்த மனிதர்கள் நல்லவங்களா இருந்து நல்லவங்களா ஆண்டவருக்காக வாழ்ந்து அவங்களோட ஆன்மாவை நரக நெருப்புலேருந்து காப்பாற்றிக்க முடியும். இதில் ஒரு வருத்தமான செய்தி என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போதே கடவுள் அந்த குழந்தைக்கு துணையாக ஒரு சமணசை கொடுக்குறாருன்றது நமக்கு தெரியும். அவங்க எவ்வளோ காலம் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போது நான் பிறக்கும்போது என் கூட இருந்த காவல் சமணசானவர் என் கூடயே தான் இருப்பார். அவர் நான் சாகும்போதும் என் கூட தான் இருப்பார். நான் செத்ததுக்கு அப்புறம் கூட அவர் என் கூட இருப்பார். இப்போது நான் நல்லது செஞ்சு ஒரே வாட்டி நான் விண்ணகத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா அந்த சமணசு ரொம்ப சந்தோஷப்படுவார். இதே நான் கொஞ்சம் பாவம் செஞ்சுருக்கேன், என்னால் முடியாது, விண்ணகத்துக்கு என்னால் போகிற அளவுக்கு நான் பரிசுத்தமாக இல்லை அப்படின்னா first level purgatory, second level purgatory, third level purgatory இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். உத்தரிக்கிற ஸ்தலம் நம்ம எந்த லெவலில் நம்ம இருக்கோமோ அதே லெவலில் அதே சமணசானவர் நம்ம கூடயே இருப்பாராம். நம்மளோட பாவத்துக்காக நம்ம அந்த உத்தரிக்கிற ஸ்தலத்தில் நம்ம நெருப்பில் வெந்துட்டு இருப்போம். ஆனால் அந்த சமணசானவர் நம்மளுக்காக அந்த இடத்துலையும் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பாராம். சீக்கிரமாக உத்தரிக்கிற கடன்லேருந்து நீங்கி பரிசுத்தமாகி நம்ம கிளென்ஸ் ஆகி அந்த பரிசுத்தமான ஆண்டவரை பார்க்குறதுக்கு விண்ணகத்துக்கு போகிற வரைக்கும் நம்மளோட துணையாகவே இருப்பாராம். எவ்வளோ மகத்தான ஒரு விஷயத்த ஆண்டவர் நம்மளுக்கு செஞ்சுருக்கார் பாருங்க. நிறைய சயின்ஸ் வந்து சமணசானவர்களோட பேசுவாங்களாம். இதில் முக்கியமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாதிரேப்பியோ சின்ன வயசாக இருக்கும் போதுலேருந்தே அவரோட காவல் சமணச அவரோட கண்களுக்கு தெரிய வரான். அவர் எப்பவுமே குழந்தையிலா இருக்கும் போதுலேருந்தே அவர் பேசிட்டே இருப்பாராம். அவர் பெருசாகி வளர்ந்ததுக்கப்புறம் ஃபாதர் ஆனதுக்கப்புறம் சாத்தானோட சோதனைகள் அவளுக்கு வந்தப்போ ஒரு நாள் இந்த சமணசை காணோமா, அவங்க இல்லையா, கிட்ட இல்லையா. சாத்தான் அவரை பெட்லேருந்து பிடிச்சி இழுத்துட்டு போய் வெளியில் போட்டு திரும்பவும் இழுத்துட்டு வந்து பெட்டில் போட்டு இப்படி அவரை தர தரன்னு இழுத்துட்டு போய் அவரை ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட உடம்பு நொந்து போச்சு, மனசும் நொந்து போச்சான். அப்போது மாதா வந்து அந்த சாத்தான் கிட்டேருந்து அவரை விடுவிச்சிருக்காங்க. அப்புறமா அவர் சோகமாக அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ அவரோட காவல் சமணசு வந்தாங்களாம். அப்போது அவர் கத்தி பேசினாராம், இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டா என்னை தனியாக விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு காவல் சமணசானவர்கள் நம்ம கூடயே தான் இருப்பாங்க, நம்மளுக்கு உதவி செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அப்போ ஏன் போனாங்க அப்படின்றது வந்து மாதா இவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு எழுதியிருக்கு. அதனால தான் அவங்க வந்து ஒதுங்கிட்டு மாதாவை வந்து அங்கே அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம ஆழ்ந்து சிந்திக்கும் போது நம்ம மனசுக்கு நம்மளுக்கு புரியும். இப்போது நான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு விஷயம் நான் என்னோட காவல் சமணசானவர்கிட்ட நான் செய்ய வச்சுக்குவேன் அப்படின்னா என்னன்னா, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செய்வாங்களாம். நான் எனக்கு வந்து தினம் பூசை பார்க்குறது எனக்கு பிடிக்கும். ஆனால் தினம் என்னால் பூசை பார்க்க முடியாது, நன்மையை வாங்க முடியாது. என்னோட காவல் சமணசானவர்கிட்ட நான் என்ன சொல்வேன்னா, அப்பா எனக்காக நீங்கள் இன்னைக்கு போய் பூசை பார்த்துட்டு வாங்க, எனக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கோ அந்த கோயிலுக்கு அவரை நான் போக சொல்வேன். இப்போது சின்ன வயசில் நான் ஒரு சூசையப்பர் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த கோயிலில் எனக்கு பூசை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா என்னோட காவல் சமணசானவரை அந்த சூசையப்பர் கோயிலுக்கு நான் அனுப்புவேன். அங்கே போய் எனக்காக நீங்கள் இந்த காரியம் வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள அனுப்புவேன். எனக்காக அவங்க போய் பூசை பார்த்துட்டு அந்த ப பூசையோட பலன் முழுசையும் அவங்க எனக்கே தந்துடுவாங்க. அவங்க எப்படி தெரியுமா அவங்க வந்து பூசை பார்ப்பாங்களாம், முட்டி போட்டு பார்ப்பாங்களாம். ஒரு நிமிஷம் கூட அசராமல் பூசை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிகிற வரைக்கும் பீடத்து முன்னாடி அந்த சமணசானவர் அப்படியே முட்டி போட்டு பூசை முடிகிற வரைக்கும் அப்படியே இருந்து அந்த பலனெல்லாம் அப்படியே கொண்டு வந்து எனக்கு தருவார். இதுதான் நம்ம ஒவ்வொரு சமணசானவரும் நம்மளுக்கு செய்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்கள்ட்டேருந்து இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் எல்லாம், ஆன்மீக வேலைகள் காரியங்கள் எல்லாம் செஞ்சுக்க முடியும். நம்மளால செய்ய முடியாததை அவங்க செய்வாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் காவல் சமணசானவர்கிட்ட பேசணும். வந்து அவங்க அவங்க நம்ம பக்கத்தில் இருக்காங்க, அவங்கள நம்மளோட ஆன்மாவை காவல் காத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணி நம்ம அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா நம்ம கால் வந்து தப்பான வழியில் போகிறதுக்கு அவங்க ஒரு காலும் சம்மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, பைபிளில் ஒரு பெரிய வசனம் இருக்குது, உன் கால் இடற விட மாட்டார் அப்படின்னு சொல்லி, உன்னை காக்கும்படி தம் தூதர்களுக்கு உன்னை குறித்து கட்டளை இடுவார் அப்படின்னு இருக்கு. நம்ம தடுக்கி கீழே விழும்போது நம்மளோட சமணசானவர் டக்குன்னு நம்மளை பிடிச்சிருவார். இது மாதிரி எத்தனையோ இடங்கள்ல நடந்திருக்கு. நம்ம நிறைய எர்த்குவேக்ஸ் பார்த்துருக்கோம். அப்போது படிக்கும்போது நியூஸில் சொல்லுவாங்க, எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, ஒரே ஒரு குழந்தைய மட்டும் ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, அப்படியே தப்பிச்சு வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் செஞ்சது வேலை அப்படின்னா அவங்களோட அந்த கவ காவல் சமணசானவர் தான். அவங்க பத்திரமா அந்த குழந்தைய காப்பாற்றி அவர் தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. இது மாதிரி உலகத்துல எல்லா அழிவுகளுக்கும் நடுவில் ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னா அந்த ஆன்மாவை அந்த காவல் சமணசானவர் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவர் காப்பாத்திருக்கார். இது வந்து நம்மளோட வேலைகள் மட்டும் இல்லை, ஆண்டவர் கட்டளையிட்டப்போ மட்டும்தான் சமணசானவர் வந்து நல்லா செய்வார். அவர் சொன்ன ஆண்டவர் என்ன சொன்னாலும் செய்வார். அதுக்காக நம்ம தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தை நம்ம விடாமல் சொல்லிகிட்டே இருக்கலாம் ராத்திரி தூங்கும்போது. அப்போது அந்த லைன் அங்கே வருது, உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டார் அப்படின்னு தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தில் இருக்கு. முழுசும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட காவல் சமணசானவர் நம்மளோட ஆபத்தில் இருக்கும்போது நம்மளை காப்பாற்றுவாங்க. இன்னும் முக்கியமான சில விஷயங்கள் என்ன சமணசானவங்களை பற்றி அப்படின்னு பார்த்தா, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது, நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு காரியத்துக்காக வேண்டுறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் வந்து அதி தூதர்களை கூட அனுப்புவார். இப்போது தானியேல் வந்து இருபத்தி ஒரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிற முதல் நாளே ஆண்டவர் வந்து ஒரு சமணசானவர் அனுப்புவார். ஆனால் சாத்தான் அவரை பிடிச்சி வச்சுக்குவான், அவருக்கு நல்லது செய்ய அவர்கிட்ட அனுப்ப மாட்டான். இருபத்தி ஒரு நாள் அவர் ஃபாஸ்டிங் ப்ரேயர் முடிச்சதுக்கப்புறம் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவர் தான் ஜெயிச்சிட்டார்ல, ஜெபம் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ ஆண்டவரோட நேரம். அப்போது அந்த சாத்தான் அந்த சமணசானவரை விட்டுருவான். அப்புறமா சமணசு போய் டேனியலுக்கு உதவி செய்வார். அதே மாதிரி ரஃபேல் தூதர் கூட தொபியாஸ்க்கு உதவி செஞ்சிருக்காரு. தொபியாஸ் அவங்க அப்பா ஒரு ஊரில் போய் அவருக்கு சேர வேண்டிய காசு எடுத்துட்டு வர சொல்லி சொல்லுவார். அப்போது இவர் கூட அனுப்புறதுக்கு ஒரு நல்ல நண்பன் இருக்காரு, இவரை தனியாக அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நண்பனை தேடி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல ரஃபேல் தூதர் ஒரு பையன் மாதிரி, ஒரு இளைஞன் மாதிரி அங்கே நின்றுட்டு இருப்பார். அந்த இளைஞன் இவர் கூடயே போய் இவர் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வீடு திரும்பி வர்ற வரைக்கும் ரஃபேல் தூதர் தொபியாஸ் கூடயே தான் இருப்பார். இன்னொரு விஷயம், ரஃபேல் தூதர் என்ன செய்வார்னு பார்த்தா, நம்ம ரொம்ப கண்ணீரோட ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பக்கத்துலேயே இருந்து நம்மளை பார்த்துட்டே இருந்துட்டு நம்மளோட கண்ணீரெல்லாம் அவரோட ரெண்டு கையிலையும் அப்படியே பிடிச்சிட்டு போய் பிதாவானவர்கிட்ட அவர் கொடுப்பாராம். அவரோட தோள் பையில அவர் நம்மளோட கண்ணீரை சேர்த்து வச்சுக்குவாராம். எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் ஆண்டவர் நம்மளுக்கு செஞ்சுட்டே இருக்காரு இந்த சமணசுகள் வழியா அப்படின்னு பாருங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், ஏசப்பா கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்தும்போது சிந்து சிந்தினப்போ தேவதூதர்களை அனுப்பி தான் பிதாவானவர் அவங்க அவரை திடப்படுத்துவாங்க. நம்மளை தைரியப்படுத்தணும் அப்படின்னாலும் நம்மளை திடப்படுத்தணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு சமணசானவர்கள் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம வாழ்கிற இந்த பூமியில பிசாசுகளும் இருக்காங்க, சமணசுகளும் இருக்காங்க. ஆனால் பிசாசோட சத்தம் ரொம்ப பெருசாக இருக்கும், நெகட்டிவ் விஷயம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், பாசிட்டிவ் வந்து ரொம்ப மெதுவாக தான் போகும். ஆனால் அது ட்ராவல் பண்ணுறதும் ரொம்ப ஸ்லோவாக தான் ட்ராவல் பண்ணும். ஆனால் சமணசானவர் நம்ம தப்பு போ பண்ணிடுவோமோன்னு துடிச்சு பரிதவிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்களோட குரலை கேட்டு எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி நம்ம யோசிச்சு நிதானமாக நல்ல வழியிலேயே நம்ம போகணும். ஏ அப்போ தான் நம்மளோட ஆன்மாவை அவங்களால பாதுகாத்துக்க முடியும். நம்ம வே கொடுத்தாதான் நம்ம எல்லாமே நம்மளோட இஷ்டப்படி தான் நடக்கும். நிச்சயமாக சமணசானவர்கிட்ட வேண்டுங்க.
அவங்கள ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க. நம்மளுக்காக பூசை பார்க்குறதுக்கு கூட அவங்க தயாராக இருக்கனால நம்மளால் முடியாதப்போ அவங்கள நீங்கள் போய் எங்களுக்காக பூசை பாருங்கன்னு சொல்லி அனுப்புங்க. Thank you.